நாடு முழுவதையும் அவர்களுடைய கடவுளரிடமிருந்து விலக்கி உண்மையான ஜீவனுள்ள தெய்வத்தின் பக்கம் திரும்ப கொண்டு வந்த ஒரு மனிதரை சந்திக்க நான் உங்களை அழைத்துச் செல்கிறேன்.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா, ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா. நெருப்பாய் இறங்கிடுவா என் தெய்வம் நெரு.
விடுங்கள். அவன் தேவனாமே. அவன் பகற்கனவு கண்டு கொண்டிருப்பான், அல்லது கண்காணாத தூரத்திற்கு அவன் பிரயாணம் போயிருப்பான். என் அருகில் வாருங்கள். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய நீங்கள் இஸ்ரவேலின் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும்.